Welcome to Sanjana samayal. Cauliflower urulaikilangu gravy குயிக்காக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சப்பாத்திக்கு, பூரிக்கு, அப்புறம் பரோட்டா இதுக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. இப்போ நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு குயிக்காக பார்க்கலாமா? கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகி வந்தோடனே நம்ம இப்போ கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்ச காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு கால் பங்கு நல்லா வெந்து வந்தாவே போதும், ரொம்ப வேகணும்னு இல்லை. நம்ம இது கூட வந்து உருளைக்கிழங்கு, பட்டாணி எல்லாம் சேர்த்து நம்ம வேக வைக்க போகிறோம். இது வந்து நம்ம தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது, எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துடணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தோடனே இது கூட வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வதங்கி நல்லா வெந்து வந்தோடனே இது கூட வந்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி மட்டும் நான் சேர்த்துக்க போகிறேன். பட்டாணி நல்லா ஊற வச்சு இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா மறுபடியும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது நல்லா வதங்கி ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வெந்தாவே போதும். இப்போ இது இருக்கட்டும். நம்ம இப்போ மசாலா ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, அப்புறம் வந்து மூணு கிராம்பு, அப்புறம் இது கூட வந்து இப்போ ஒரு ஸ்பூன் ஜீரகம், இது கூடவே கால் ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூன் கசகசா, இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ வந்து மீடியம் சைஸ் அளவுக்கு பச்சை மிளகாய் நான் மூணு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். அப்புறம் ஒரு பெரிய துண்டு இஞ்சி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இப்போ நம்ம இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இந்த காய்கறியில் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் நல்லா வதங்கி வந்தோடனே இப்போ இது ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் நம்ம கிரேவி பண்ணிக்கலாம். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாக்கி வந்தோடனே இப்போ ஒரு பட்டை, ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட வந்து கடுகு, கருஞ்சீரகம், வெந்தயம், சீரகம், சோம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே இது கூட வந்து நம்ம ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டாவே போதும். இப்போ இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கி இதோட பச்சை வாசனை போகி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இது கூட வந்து ஒரு நாலு பழுத்த தக்காளியை அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே இப்போ நாலு தக்காளியை நம்ம கட் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்ச பேஸ்ட்டை இதில் இப்போ ஊற்றிட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே காய் வதக்கக்குள்ளே வந்து உப்பு சேர்த்தோம், அதனால் இதில் வந்து பாதி அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச காய்கறியெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்ச காயெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பாதி அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சாவே போதும். இது வந்து நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு வந்து நம்ம காய் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் வந்து நம்ம வேக வச்சு தான் எடுத்துக்கிட்டோம், அதாவது வதக்கி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதுலேயும் நம்ம தண்ணி நிறையா வச்சோன்னா காய்கறிலாம் ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ மிக்ஸி ஜாரே அலசி நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். மிக்ஸி கப் அளவுக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் மெஷரிங் கப்பால் ஒரு கப் தண்ணி சேர்த்தாவே போதும் இதுக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா ஓரளவுக்கு நல்லா கொதித்து இந்த அளவுக்கு நல்லா கிரேவி பக்குவத்துக்கு வந்தோடனே இது கூட வந்து கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி மட்டும் க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை தூவி இறக்குனா நம்ம cauliflower urulaikilangu gravy சூப்பராக ரெடி ஆகிடும். பிடிச்சிருந்தால் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டா மறுபடியும் மறுபடியும் செய்ய தோணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.